ஐயா, உனக்கு வாக்குல சனி, வம்பு இழுத்து அடி வாங்குற நேரம். நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காது, உன் வாய் சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்ட. நீயும் வாயும் சும்மா இருந்தாலும் இந்த ஊர் உன்னை சும்மா விடாது. உடம்ப பத்திரமா பாத்துக்க.
என்னி அடிக்க இந்த ஊர் ஆள் இருக்கானா என்ன பாக்குறேன்.
ஒருத்தரையும் காணோம், ஓடி போயிருவோம். ஏண்டா சிரிச்ச?
சிரிக்கலனே, கொட்டாய் விட்டேன்.
கொட்டாய் விட்டியா? கிட்ட வாடா.
சவிக்கமாண்ணே?
ஏண்டா நான் சீக்கா கிடக்கிறேன்னு உங்ககிட்ட ஏன்டா சொன்னது?
என்ன சவிக்கமா தானே கேட்டேன்.
நான் என்ன ஆஸ்பத்திரியில படுத்துக்கிறதுக்கு வர சவிக்குமான்னு கேட்கிறேன்.
சவிக்கமான்னு கேட்டது ஒரு குத்தமாண்ணே.
உன்னை எவன்டா சவிக்குமான்னு கேட்க சொன்னது? இனிமே சவிக்குமான்னு கேப்பியா? எவனை பார்த்தாலும் சவிக்குமான்னு கேப்பியா?
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
கேப்பியா? கேப்பியா? நீ சவிக்கியமாவே இன்னைக்கு இருக்க கூடாது.
அரே கேட்க மாட்டேன், அரே அரே கேட்க மாட்டேன், அரே படாரத்துல பட்டு போக கேட்க மாட்டேன், கேட்கவே மாட்டேன்.
இன்னைக்கு உனக்கு சவிக்கியமே கிடையாது. உன் வாயிலே மிதிக்கிறேன் பாரு. கேப்பியாடா? கேப்பியா? கேப்பியா? இனிமே உன் குடும்பத்துல கூட நீ சவிக்கியமா இருக்கான்னு கேட்க கூடாது.
ஐயோ சத்தியமா கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.